Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது எல் தொண்ணூற்றி நாலு ஜீரோ அஞ்சு Swaraj seven double four F E tractor ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினாலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து என்ஓசி இன்னும் வரல. இன்சூரன்ஸ் ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ரெக்கார்டு கையில் இருக்குது. வண்டி நீங்கள் நம்பரை வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கலாம். வண்டியில் இருக்கிற எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், ஃப்ரண்ட் டயரெல்லாம் நல்லா இருக்குது. பேக் டயரும் ஒரு முப்பது நாற்பது பர்சன்ட்டில் இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஆர்டினரி ஸ்டேரிங்கு, ரெக்கார்டு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தமாக வேறு ஏதாவது tipper, water tank, trailer, rotator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஊக்கு இருக்குது. பாருங்கள், ஊக்கு பெட்டு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வாட்டர் டேங்க்கு, டிப்பர் மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தும் எடுக்கலாம். ரெக்கார்டு நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் நம்பரை வச்சு ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி முன்ன பின்ன நீங்கள் அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸுமே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு மே எக்ஸ்ட்ரா ஃபைனான்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ ஏதாவது அட்வான்ஸ் போட்டு பண்ணால் தான் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அமௌண்ட் கைக்கு வேணும்னாலும் அமௌண்ட் நீங்கள் லோன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கணும். PAN card, Aadhaar card, licence எல்லாமே இருக்கணும். டயரெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து தெளிவாக தான் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி நேரில் வந்து பாருங்கள். வண்டி ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. ஆறு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினாலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தான். Swaraj seven double four F E, ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெக்கார்டு கையில் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் லோன் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டியோட ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பார்த்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற கண்டிஷனில் கொடுக்குறாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம். வண்டி போட்டு அனுப்பிவிடுங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.